நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பதின் செய்திகளுடன். ஜனாதிபதி தேர்தலுக்காக இதுவரையில் நான்கு வேட்பாளர்கள் தமது கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இது தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு ஊடக அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதற்கமைய ரணில் விக்ரமசிங்க, சரத் கீர்த்திரத்ன, ஹிட்டிக் காமிலாகே, தொன் ஓசல லக்மல், அனில் ஹேரத், எஸ் எஸ் பி லியனகே ஆகியோர் ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடத்தப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு நேற்று அறிவித்தது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் ராஜகிரிய சரணமாவத்தையில் அமைந்துள்ள தேர்தல் ஆணைக்குழு அலுவலகத்தில் வேட்பாளர்கள் தமது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்ய முடியும் என்பதும்.